Bro, work out பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம மசில்ஸ்லாம் எப்படி ப்ரோ க்ரோ ஆகுதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த ஒரு video. So how do muscle grow after work out? So after work out பார்த்தோன்னா நம்ம மசில் வந்து எப்படி வளருது அப்படின்னு தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு தான் இந்த ஒரு வீடியோ. ஸோ நம்ம பார்த்தோன்னா மசில்ஸ் வந்து நார்மல் ஸ்டேஜில் தான் வந்து இருக்கும் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு பிஃபோர். ஸோ ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு பிஃபோர் நம்ம மசில்ஸ் பார்த்தோன்னா நார்மல் ஸ்டேஜில் இருக்கும். எப்போ நம்ம heavy work out பண்ணி நம்ம மசில்ஸ் பார்த்தோன்னா வந்து கிளிய ஆரம்பிக்கும். ஸோ ஆஃப்டர் ஒர்க் அவுட் பார்த்தோன்னா நம்ம மசில்ஸ் வந்து நல்லா கிழிஞ்சிருக்கும். அந்த கிழிஞ்ச தசைகளை வந்து ரிப்பேர் பண்ணுறதுக்கு தான் ப்ரோட்டீன் ஃபுட் வந்து எடுக்க சொல்கிறாங்க. அந்த ப்ரோட்டீன் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம பாடியில் அமினோ ஆசிட்ஸாக கன்வெர்ட் ஆகி அந்த டேமேஜ் ஆகி கிழிஞ்ச தசைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி கிழிச்ச தசைகள், அந்த தசைகளை ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அந்த அமினோ ஆசிட்ஸ்லாம் பார்த்தோன்னா உங்கள் பாடியில் டேமேஜான மசில்ஸை ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால வந்து ப்ரோட்டீன் ஃபுட் வந்து அதிகமாக எடுக்க சொல்கிறாங்க. ஒர்க் அவுட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் இந்த ப்ராசஸ் மூலியமாக தான் நமக்கு வந்து உடலில் வந்து தசைகள் வந்து வளருது. இந்த ப்ராசஸ் பார்த்தோன்னா நமக்கு வந்து 42லேருந்து 72 ஹவர்ஸ் வந்து எடுத்துக்கும். நம்ம மசில்ஸ் ரெக்கவர் ஆகுறதுக்கு என்ன மாதிரியான டிப்ஸ் எல்லாம் வந்து நிறையாவே நம்ம சேனல் வீடியோஸில் வந்து போட்டிருக்கேன். ஸோ மறக்காமல் muscle recovery tips in Yogi fitness channel அப்படின்னு போட்டாலே நம்ம சேனல் வீடியோஸ் நிறைய வரும். ஸோ அந்த வீடியோஸ்லாம் பார்த்துட்டு நம்ம மசில்ஸை எப்படி சீக்கிரமாக ரெக்கவர் பண்ணிக்கிறது அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் பார்த்தோன்னா வந்து ப்ரோட்டீன் ஃபுட்டு தரலன்னா அந்த கிழிஞ்ச தசைகள் என்ன ஆகும் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கிழிஞ்ச தசைகள் பார்த்தோன்னா ரிப்பேர் பண்ணிடும். ஸோ எப்போ ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னா நம்ம மசில்ஸ் பார்த்தோன்னா வந்து நம்ம ப்ரோட்டீன் ஃபுட் வந்து கொடுத்தா அந்த ப்ரோட்டீன் ஃபுட்லேருந்து எனர்ஜி எடுத்துகிட்டு ஸோ அந்த டேமேஜான மசில்ஸை ரிப்பேர் பண்ணிக்கும். அப்படி நம்ம வந்து ப்ரோட்டீன் ஃபுட் வந்து நம்ம பாடிக்கு கொடுக்கல அப்படின்னா நம்ம பாடியிலேருந்து அந்த ப்ரோட்டீனை வந்து எடுத்துகிட்டு ஸோ அது பார்த்தோன்னா நம்ம மசில்ஸுக்கு வந்து கொடுத்து நம்ம மசில்ஸை வந்து ரெக்கவரி பண்ணும். அதனால தான் ப்ரோட்டீன் ஃபுட் வந்து எடுக்க சொல்கிறாங்க. உடற்பயிற்சி செஞ்சுட்டு நீங்கள் பார்த்தோன்னா எந்த ப்ரோட்டீன் ஃபுட்டும் எடுக்கல அப்படின்னா உங்கள் பாடியில் இருக்க எனர்ஜியை எடுத்துகிட்டு அந்த டேமேஜான மசில்ஸை வந்து ரிப்பேர் பண்ணுறதுக்கு கொடுத்துரும். அதனால தான் உங்களுக்கு பாடியில் வந்து வெயிட்டே ஏற மாட்டேது, மசிலே கெயின் ஆக மாட்டேது. இதுதான் ஒரு முக்கியமான காரணம். அதனால் உடற்பயிற்சி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நல்ல ஒரு ப்ரோட்டீன் ஃபுட் வந்து எடுக்கிறதுனால ஸோ உங்கள் பாடியில் பார்த்தோன்னா சீக்கிரமாக மசில் வந்து கெயின் பண்ணிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் பார்த்தோன்னா வந்து உடற்பயிற்சி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் செய்கிறதுனால உங்களோட மசிலை தசைகளை நல்லா வளர்க்க முடியும். ஒர்க் அவுட் பண்ணி முடித்தது உடனே நம்ம மசில்ஸ்லாம் பார்த்தோன்னா வந்து கிழிஞ்சிருமா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ அது பார்த்தோன்னா கிரேடு 1, கிரேடு 2, கிரேடு 3 மூலியமாக கிழியும். இப்போ ஒரு பிக்சர் வந்து ஆட் பண்ணுறேன். ஸோ அந்த பிக்சர் மூலியமாக தான் உங்கள் மசில்ஸ்லாம் பார்த்தோன்னா ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கிழிய ஆரம்பிக்குது. இந்த பிக்சர் தெரியுது பார்த்தீங்களா? ஸோ இந்த பிக்சரில் தெரிகிற மாதிரி தான் கிரேட் 1 அப்போ உங்கள் மசில்ஸ் பார்த்தோன்னா நார்மல் ஸ்டேஜில் இருக்கும். எல்லாருக்குமே இது மாதிரி நார்மல் ஸ்டேஜில் தான் இருக்கும். நம்ம எப்போ ஹெவி ஒர்க் அவுட் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஹெவி ஒர்க் அவுட் எப்போ நம்ம ஒர்க் அவுட் வந்து நல்லா பண்ணுறோமோ ஸோ அப்போதைக்கு நம்ம மசில்ஸ் பார்த்தோன்னா வந்து கிரேடு 2ல் இருக்கிற மாதிரி லைட்டாக வந்து கிளிய ஆரம்பிக்கும். அந்த கிழிஞ்ச தசைகளை தான் ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம பாடியில் வந்து ப்ரோட்டீன் ஃபுட் வந்து இன்டேக் பண்ண சொல்கிறாங்க.
அதனால் கிரேடு 3யில் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த கிரேடு 3யில் பார்த்தோன்னா வந்து பாதி கிழிஞ்சிருக்கும். அந்த கிழிஞ்ச தசைகள் தான் வந்து ரொம்பவே உங்களுக்கு வந்து பெயினாக கொடுக்குது. ஸோ அது பார்த்தோன்னா ரெக்கவர் ஆகுறதுக்கு 42லேருந்து 72 ஹவர்ஸ் வந்து எடுத்துக்கும். அந்த டைம் வரைக்கும் நீங்கள் பார்த்தோன்னா வந்து நல்லா தூங்கணும். எந்த அளவுக்கு நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் பாடியில் பார்த்தோன்னா வந்து மசில்ஸ் வந்து சீக்கிரமாக ரெக்கவரி ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா வந்து வாட்டர் குடிக்கணும், நல்லா ப்ரோட்டீன் வந்து இன்டேக் பண்ணணும். இந்த 3 விஷயங்களை நீங்கள் செய்கிறதுனாலேயே உங்கள் மசில்ஸை சீக்கிரமாக ரெக்கவர் பண்ணிக்க முடியும். இந்த ஒரு டிப்ஸை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. எடுத்த உடனே உங்கள் மசில்ஸ்லாம் பார்த்தோன்னா வந்து ரொம்பவே கிளிய ஆரம்பிக்காது. ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்க ஸ்டேஜில் பார்த்தோன்னா நடுவில் நடுவில் வந்து உங்களுக்கு கிரேடு 2ல் இருக்கிற மாதிரி உங்கள் மசில் பாதியாக கிளிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்து நல்லா கிழிஞ்ச உடனே அந்த தசைகள் பார்த்தோன்னா ரிப்பேர் பண்ணுறதுக்கு தான் அமினோ ஆசிட்ஸ் வந்து கொடுக்க சொல்கிறாங்க உங்கள் பாடிக்கு. அது பார்த்தோன்னா உங்களுக்கு டேமேஜான மசில்ஸை ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. அதனால் எப்படி தான் உங்களோட மசில் வந்து க்ரோத் ஆகுது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் பார்த்தோன்னா வந்து வெறும் மைன்யூட் ப்ராசஸ் தான். இந்த ப்ராசஸ்லாம் நம்ம பாடியில் பார்த்தோன்னா எப்படி நடக்குதுன்னு நமக்கே தெரியாது. அதுதான் ஒரு ஆச்சரியமான விஷயம், கடவுள் படைச்ச ஒரு விஷயம். அதனால் மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ஜிம் சம்மந்தமாக ஏதாவது ப்ராடக்ட்ஸ், ஜிம் ப்ராடக்ட்ஸ் ஏதாவது வாங்கணும் ப்ரோ, கம்மியான பட்ஜெட்டில் நல்ல குவாலிட்டியாக இருக்கணும் அப்படின்னா, ஸோ இந்த வீடியோ இருக்குது பார்த்தீங்களா, இந்த வீடியோட டைட்டிலில் கிளிக் பண்ணினாலே நிறையா வியூ ப்ராடக்ட்லாம் வரும். அந்த வியூ ப்ராடக்ட்லாம் மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய டிஸ்கவுண்ட்டும் இருக்கும். அதெல்லாம் பார்த்தோன்னா நான் யூஸ் பண்ணுற product whey protein, dumbbells, barbell, hand grippers, smiley ball, dumbbells, இது மாதிரி நிறைய ஜிம் சம்மந்தமான ப்ராடக்ட் இருக்குது. மறக்காமல் அந்த வியூ ப்ராடக்ட்டை கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சீப்பாகவும் இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும்.